அதே போல இந்தியாவில் நம்ம வந்து இவர்கள் முஸ்லீம்கள் இல்லை என்று ஒரு நடவடிக்கையை கோர்ட்டு மூலமா எடுக்கக்கூடாது. மேலே சஹாபாக்களை பற்றி இவர்கள் அவதூறு சொல்றாங்களே, இது ஏன் நம்ம கோர்ட்டு மூலமா நடத்தக்கூடாது? இப்படியே பேப்பர் மூலமா நம்ம போரிட்டு கொண்டிருந்தா இது ஒண்ணுக்கு ஒன்று எந்த பிரச்சனையும் முடிவு வராது.
ஆகையினால அவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்க கூடாதுன்னு கேக்குறீங்க.
நடவடிக்கை கோர்ட்டு மூலமா எடுக்கணும்.
இருங்க சொல்றேன், இருங்க உட்காருங்க. ஒண்ணு கேட்டா தமிழகம் தழுவிய அளவில் நடத்துறது ஒரு இடத்துல நடத்துறதா எல்லாரும் வர முடியல, மற்ற இடங்களையும் நடத்தணும், ஒரே நேரத்திலையும் நடத்தலாம்னு சொன்னாரு, வேற நேரத்திலையும் நடத்தலாம். இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு இடத்திலையும் நடத்துறதுக்காகத்தான் ஆலோசனைகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கு. அவருடைய ஆலோசனை மிகவும் வரவேற்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் செய்ய முயற்சி செய்யலாம். ரெண்டாவது என்ன கேட்டாரு? அல் குர்ஆன் என்ன அல் குர்ஆனை தடை செய்யணுமா என்னமா? இன்ஷா அல்லாஹ் இப்போ மகரிப் பிறகு அவங்க சம்பந்தமாக ஜமாஅத்துல் உலமா என்ன தீர்மானம் செய்திருக்குங்கிறது இங்க சொல்லப்படும். அப்ப கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் செய்யலாம். மூணாவது, கோர்ட்டுக்கு போலாமா, போனா என்ன காதியானிகள் சம்பந்தமா போனாங்களே அப்படின்னு சொன்னா, இன்னமும் அந்த நிலையில அந்த அதுக்குள்ள சாதகமான, நமக்கும் சாதகமான, அவர்களும் அதில் சிக்கிக்கொள்ள தகுந்த வழியில இப்பதான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அதற்குரிய நடவடிக்கையும் எடுக்கப்படும். தாங்கள் அனைவரும் துஆ செய்வதுடனே முழு ஒத்துழைப்பும் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கேளுங்க, நீங்களே கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை இஸ்லாம் இனிய மார்க்கம் என்று டிவியில் ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்றார்கள். சனிக்கிழமையிலே மானுட வசனம் என்று ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் நமது ஜமாத் உலமாவோ ஹையத்து ஷரீஃபாவோ இதர நாட்களிலே அதுபோல் செய்யக்கூடாது என்று ஒரு கேள்வி. இரண்டாவது,
இல்ல, அந்த கேள்வியிலேயே அப்படி செய்யக்கூடாது அப்படின்னு ஃபத்வா இருக்கு. செய்யக்கூடாது நீங்கல்ல, டிவியில அதெல்லாம் செய்யக்கூடாது, டிவி ஜாயிஸே இல்லை, அதுதான் செய்யக்கூடாது. அடுத்தது,
கூட்டுத்துவாவை ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் பர்லு தொழுகைக்கு பிறகு தொழுகை முடிந்தவுடன் இமாம் ஜமாத்தாக இருந்து கூட்டுத்துவாக கேட்கப்படுகிறது. ஆனால் காபாவில் கேட்கப்படுவதாக செய்தி இல்லை. இதை பற்றி விளக்கம் தரவும்.
காபத்துல்லாவில கூட்டுத்துவா கேட்கறது இல்லை. கூட்டுத்துவாவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய நாடுகள்ல அஜமிகளாக நாம் இருந்த காரணத்தினாலே, அரபி அல்லாதவர்களாக இருந்த காரணத்தினாலே அரபியில துவா தெரியாது. இன்னைக்கு கூட வந்து அரபி நம்மெல்லாம் வந்து எந்த அளவில் அரபியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். சாதாரண இஸ்மாயில்ங்கிற வார்த்தை, ஏன்னா நம்ம பஸ் ஒன்று ஓடுதுங்க, இஸ்மாயில்ங்கிற வார்த்தை, அந்த இஸ்மாயில்னு சொன்னா என்ன குறைஞ்சு போயிடும்? சரி, கூப்பிடும் போதுதான் இஸ்மாயில்ங்கிறது சொல்ற கஷ்டமா, இஸ்மாயில்னு சொல்ற கஷ்டமா இருக்குது, இஸ்மாலுன்னு சொல்லிடுறாங்க. ரோடுவேஸே இஸ்மால் ரோடுவேஸ் ஓடுதே, எம்ஏஎல் ஐஎஸ்எம்ஏஎல் இஸ்மால், இஸ்மாலா பேரு சரியத்துல இஸ்மாயில், ஐன் வரணும் இல்லையா? நமக்கு பேரே சொல்ல தெரியல. என் பேர் ஹலீல் அகமது. இதுவரைக்கும் உலகத்துல மதுரசாக்கள்ல தவிர எங்கேயும் ஹலீல் அகமது கூப்பிட்ட மாதிரி இல்லை. கலீலு கலீலு கலீலுன்னா கல்லா போனவனே கல்லா போனவனே அர்த்தம்.
அதனாலதான் நானும் இன்னும் இப்படித்தான் இருக்கிறேன், நல்லா ஆகல. ஏன்னா அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படி ஆகி போச்சு. இனி ரெண்டு பேரும் மூணு பேரும் சேர்த்து வச்சுக்கிட்டு நான் சொன்னேன், அன்னைக்கு கூட எங்கேயே சொன்னேன், ஷேக் அப்துல் காதர், வெறும் அப்துல் காதர் வச்சா போதும், ஷேக் எதுக்கு? அரபு நாட்டுல யா ஷேக் அப்துல் காதர்னு கூப்பிட்டாங்க, ஷேகே அப்துல் காதர், நண்பரே அப்துல் காதர்னு சொல்ற மாதிரி அது பெரியவரே அப்துல் காதர்னு அர்த்தம். இப்ப பேர் வைக்கும் போதே ஷேக் அப்துல் காதர் பேர் வச்சுக்கிட்டாங்க. அது ஷேக்ங்கிறது பெரியவரேன்னு கூப்பிட்டது, அதையும் சேர்த்து பேர் வச்சுக்கிறது. இப்படி எல்லாம் இருக்கிற காலத்துல என்ன கேட்டீங்க, நான் மறந்துட்டேன். கூட்டு துவா அரபி தெரியாது நமக்கு. இப்ப துவா ஓத சொன்னா நமக்கு வராது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன். ஹே எத்தனை பேருக்கு வரும்? எத்தனை பேருக்கு ஹே வரும்? இது ரப்பனாங்கிற உச்சரிப்பு எத்தனை பேருக்கு வரும்? பிறகு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷைத்தான் வ சக்கராத்தில் மௌத் வ கமராத்தில் மௌத் சொல்ல சொல்லுங்க, கைன் சொல்ல சொல்லுங்க பாப்போம். எல்லாம் சரி, தீனுடைய பெரிய தத்துவார்த்தம் எல்லாம் பேசுவாரு. அவரே கூப்பிட்டு வாங்க குர்ஆன் ஓதுங்க, ஓதி இருக்கீங்களா? நல்லா ஓதி இருக்கிறேன் பாரு, சரி வாங்க என்கிட்ட கொஞ்சம் ஓதி காமிங்க, ஓதுங்க. அஹூது இல்லைங்க, அவுது அஹூது அவுது அஹூது எந்திரிச்சு போற. இப்படியே தாங்க சொல்றான் பையன், திருத்தவே முடியாது கடைசி வரைக்கும். இப்ப பெரிய பெரிய ஓதுறாங்க பாருங்க, வெளியில பார்த்துட்டு என்ன சொல்றதுங்க, குல் அவுது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ். குல் காஃப் முதல்ல வரணும். குல் எத்தனை பேருக்கு குல் சரியா வருதுன்னு பாருங்க. அதனுடைய மஹ்ரஜில இந்த காரி சாப் இருக்காரு, கேட்டு பாருங்க. காஃப் சொல்லணும், காஃப் சொல்லக்கூடாது, காஃப் சொல்லணும், ஃபே சொல்லணும், கைன் சொல்லணும், லாது சொல்லணும். உலகத்துல எந்த பாஷையிலும் இல்லாத எழுத்துக்கள் அரபியில இருக்கு. ஆனால் நம்மவர்களுக்கு சொல்ல தெரியாது என்ற காரணத்தினால எதை அவன் தப்பு தவறா ஏன் ஓதுறா, நம்மளே ஓதிடுவோமேன்னு சொல்லி இமாம் சாப் ஓதுறாரு. பின்னால் ஒருவர் ஆமீன் சொல்றாரு. கபூல் ஆகணும்னு ஆமீன் சொல்லுங்க, இல்ல வேண்டாம் மக்கால மாதிரி நீங்களே ஓதிட்டு போங்க, எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. ஃபுல்லா போடக்கூடாதா? அது மாதிரி நீங்க சொல்றதுல தப்சீல் இருக்குது. நீங்க எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமா சொல்லிட்டீங்க. நான் கேள்விப்பட்டிருக்கிற ஓதுற காலத்துல இப்ப இருக்குன்னு தெரியல, பாண்டிச்சேரிக்காரங்கிட்ட கேளுங்க. பாண்டிச்சேரியில கல்யாணம் முடிஞ்ச உடனே என்ன எல்லாத்துக்கும் மொத்தமா சகலத்துக்கும் சேர்த்து சொல்லிட்டாரு. அதுக்காக யாவும் வந்துருச்சு. சொன்ன உடனே மாப்பிள்ளை எந்திரிச்சு சொல்லுவாராம், சகல பேருக்கும் அகலடப்பான். தெரியல இப்ப பாண்டிச்சேரியில இருக்க என்ன கேட்டா இது பிரான்சிஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அப்ப இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்களா டப்பா டப்பா டப்புக்கி டப்பா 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 டப்புக்கி டப்பான்னு சொல்லுவாங்களாம். அது மாதிரி நீங்க சகலத்துக்கும் சேர்த்து சொல்லிட்டீங்களா? அப்படி இல்லை. அதுல எது கூடாதோ அது கூடாது. என்னென்ன இப்ப தர்கா சொன்னாரு, தர்கால போய் ஜியாரத் செய்யறதுல என்ன தப்பு இருக்கு? சாதா கபிரிஸ்தான்லயும் ஜியாரத் செய்யலாம், அங்கேயே அம்பாத்துகள் இருக்கு. கபரு இந்த தர்காவிலையும் ஒரு மையத்தானவர் இருக்கிறாரு, அங்க போய் ஜியாரத் செய்யறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஜியாரத்தை நஃப்ஸ ஜியாரத் ஜியாரத் எடுத்துக்கொண்டால் அது தப்பில்லை. பல்கே ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, ஜியாரத் செய்யுங்க. அப்படி ஜியாரத் செய்தால் உங்களுடைய மௌத் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதனால ஜியாரத் செய்யுங்க, அவங்களுக்கு துஆவும் செய்யுங்க. சந்தர்ப்பப்பட்ட ஃபாத்தியா ஓதி செய்தால சவாபு கூட நான் அந்த சவாபு அல்லாஹ் சேர்த்து வைப்பான் நம்பிக்கையில செய்யுங்க. ஆனால் அதிலே சேர்க்கப்பட்டிருக்கக்கூடிய அனாச்சாரங்கள் தான் தடுக்கப்பட வேண்டியது. ஆகையினால அனாச்சாரங்களின் காரணமாக இந்த நஜாத்துக்காரர்களும் மற்றவர்களும் ஊடுருகிறார்கள் என்பது உண்மை என்பதை நாம் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். நிச்சயமாக நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் அனாச்சாரங்களை விடத்தான் வேண்டும். எதுவரை நாம் அனாச்சாரங்களை இங்க இருக்கிற கூட்டத்தார் கேட்டுக்கொள்ளணும். நாம் அனாச்சாரங்களை, அனாச்சாரம் என்றால் என்ன? எதன் காரணமாக மார்க்கத்துடைய பரதுகள் விடப்படுதோ, எதன் காரணமாக மார்க்குடைய ஹத்துகளை தாண்டி போகப்படுதோ, இதுவெல்லாம் அனாச்சாரங்கள். இன்னும் எதுவெல்லாம் இதுவும் நல்லது தானே, இதுவும் நல்லது தானே, இதுவும் நல்லது தானே நாம யோசிச்சு செய்துக்கிறோமோ அதுவும் அனாச்சாரங்கள். இவைகளை எல்லாம் விடாதவரை, அல்லது மார்க்கத்தில் இந்த நல்லதும் சொல்லப்பட்டிருக்கு, அந்த நல்லதும் சொல்லப்பட்டிருக்குது, ரெண்டையும் சேர்த்து ஒட்டு போட்டு ஒரு நல்லது நம்ம உண்டாக்குறது, இந்த நல்லது அந்த நல்லது சேர்த்து ஒட்டு போட்டு நம்ம ஒரு நல்லது உண்டாக்குறது, இதுவும் நல்லது தானேன்னு சொல்லி. உதாரணத்துக்கு நான் சொல்ல, நீங்க நல்லா விசாரிச்சு பாருங்க. தீய ஒரு உலமாக்கள்கிட்ட யாசின் ஓதானா ரொம்ப நல்லது, வயசுல பறக்கத்து கூட வரலாம், ரிஸ்கில பறக்கத்து கூட வரலாம், யாசின் ஓதானா நல்லது. ஷபே பராத்து நல்லது, ஷபே பராத்துல யாசின் ஓதானா நல்லதுன்னு எந்த ஹதீஸ்ல இருக்கு? இந்த மூணு குறுக்கு வழி எங்க இருந்து வந்துச்சு? இப்ப இது எங்கோ இருக்குது, எப்படி ஆரம்பிச்சுட்டாங்க? நம்ம ஆளுகளுக்கு எல்லாத்த விட பிடிச்சதே குறுக்கு வழிதான். எங்க போறதா இருந்தாலும் நேர் ரோட்டை விட்டுட்டு குறுக்கு வழியில போ, சம்பாதிக்கிறதுலயே அதுதான், சம்பாதிக்கிறதுலயும் அதான், சாப்பிடுறதுலயே அதுதான், எல்லாத்துலயும் குறுக்கு வழி தான் நம்ம ஆளுகளுக்கு ரொம்ப இஷ்டம். நமக்கு சொர்க்கத்துக்கு போற சுரு குறுக்கு வழி தொழுகை தான், வேற ஒண்ணும் கிடையாது. நரகத்துக்கு போற குறுக்கு வழி இன்றைக்கு டிவி தான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால குறுக்கு வழி போகக்கூடாது.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் முகமது ரஃபீக், பெரம்பூர். ஜபிராவின் மீது மசகு செய்தவர் இமாமத் செய்யலாமா? தொழுகை கூடுமா? ஒரு ஒரு கேள்வி.
அடுத்து அப்புறம் கேளுங்களா, ஒன்னா வருவோம், ஒன்னா வருவோம்.
இல்ல,
என்ன எது மேல மசூதி செய்யறவரு?
ஜபுரா ஜபுராவின் மீது கட் கட்டின் மீது மசகு செய்து இமாம்.
கட்டின் மீது, கட்டின் மீது, கட்டின் மீது மசூதி செய்யலாங்கிறது எல்லா கிதாபிலையும் இருக்கிற விஷயம், அது ஒன்றும் புதுசா இல்லை. ஆனா கட்டி எவ்வளவு கட்டி இருக்கிறார், காயம் எவ்வளவு அவ்வளவுக்கு தான் கட்டணும். அதுக்கு மேல நிர்பந்தமாக அவசியம் கட்டி தான் தீரணுங்கிற அளவு கட்டணும். இவர் பாட்டுக்கு ஒரு இன்ச்சு கட்ட வேண்டிய இடத்துல ஒரு பதினாறு இன்ச்சு கட்டி வச்சுக்கிட்டு மசூதி செய்தால் அது கூடாது. ஒரு இன்ச்சுக்கு ஒரு இன்ச்சு கட்டு கட்டி இருந்தால் அந்த கட்டின் மீது மசூதி செய்தாலும் அதுவும் முழுவதும் கழுவுன மாதிரி தான், அதுல எந்த சந்தேகம் இல்லை.
الحمد لله. نحمده.